Hello friends, welcome to Little Desire channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பரங்கிக்காய்னு சொல்லக்கூடிய மஞ்சள் poosanikkai chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சட்னி இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இந்த சட்னி எப்படி செய்யலான்னு குயிக்காக பார்த்துடலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விடுறேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை மீடியமாக கட் பண்ணி சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு பன்னெண்டு பல் பூண்டை சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் ரெண்டு பெரிய தக்காளியை விழுதாக அரைச்சிட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். சட்னிக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதும் இதில் முந்நூறு கிராம் அளவுக்கு மஞ்சள் பூசணிக்காயை கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டுட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். பூசணிக்காய் நல்லா வெந்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதும் நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி தாளிப்புக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்து வெடித்ததும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்து பொரிய விடலாம். இந்த தாளிப்பை நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சுவையான poosanikkai chutney தயாராகிருச்சு. இந்த ஆரோக்கியமான சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a good day friends.